அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் வற்றா பெருங்கருணையும் சாந்தியும் சமாதானமும் இந்த உலகத்திற்கு ஒரு அருட்கொடையாம் நம் உயிரினும் மேலான எம்பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் சொல் செயல் அங்கீகாரம் தம்மால் இயன்றவரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும், மற்றும் குறிப்பாக நம் மீது கடமையாக்கப்பட்ட இந்த ஜும்மா தொழுகை நபி வழியில் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற உயரிய நோக்கில் இங்கு ஒன்று குழுமியிருக்கும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்த வண்ணம் எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். ஒரு மனிதன் மனிதனாக வாழ்வதற்கும் ஒரு முஸ்லீம் ஒரு நல்ல முஸ்லீமாக வாழ வேண்டும் என்றாலும் அவனை அச்சப்படுத்துகின்ற பயப்படுகின்ற ஒரு அச்ச உணர்வு அவனுடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் அல்லாஹ்வுடைய தூதரவர்களும் பல்வேறு இடங்களிலே நமக்கு உபதேசம் செய்து இருக்கிறார்கள். குறிப்பாக முஸ்லிம்களுக்கு, மூமின்களுக்கு அல்லாஹ்வுடைய பயம் இருக்க வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிறது. அதனால்தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தங்களுடைய வாழ்நாளில் பல சந்தர்ப்பங்களில் செய்யப்பட்ட எல்லா உரையினுடைய துவக்கத்திலும் இறையச்சத்தை முன்னிறுத்தினார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே பேசுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கையாளர்களே, இத்தகுல்லா, நீங்கள் அல்லாஹ்வை பயப்படுங்கள், ஹக்க துகாத்திஹி, அல்லாஹ்வை பயப்படுவது என்றால் நீங்கள் வார்த்தை அளவிலே அல்லாஹ்வை பயப்படுகிறேன், அல்லாஹ்வை அஞ்சுகிறேன் என்று இல்லாமல் ஹக்க துகாத்திஹி, அல்லாஹ்வை எப்படி பயப்பட வேண்டுமோ அப்படி பயப்படுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் போதனை செய்கிறான். இந்த இறையச்சம் குறித்த பாடம் என்பது முஸ்லிம்களுடைய வாழ்க்கையில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பாடம். ஒவ்வொருடைய உள்ளத்திலும் ஆழமாக பதிய வைக்க வேண்டிய பாடம் இறையச்சம். இன்றைக்கு நம்மில் நம்முடைய இறையச்சங்கள் எல்லாம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், நம்முடைய ஜமாத்தாரிடத்தில், கூட்டத்தாரிடத்தில், உறவினர்களிடத்தில், குடும்பத்தாரிடத்தில், நண்பர்களிடத்தில் நம்முடைய இறையச்சங்கள் வெளிப்படுகின்றன, அதிகரித்து காணப்படுகின்றன. ஆனால் நம்முடைய தனிமையான வாழ்க்கையில், அந்தரங்கமான வாழ்க்கையில் அந்த இறையச்சம் காணப்படுகிறது என்று சொன்னால் குறைவாகவும் இல்லாமலும் தான் இருக்கிறது. ஒவ்வொருவரும் உங்களுடைய உள்ளத்தை சுய பரிசோதனை செய்து பாருங்கள்.
நாலு பேருக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய பயம், நம்முடைய ஜமாத்தார்களுக்கு முன்னிலையில் இருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய பயம், நம்முடைய குடும்பத்தாரிடத்தில் இருக்கும் பொழுது காணப்படுகின்ற அல்லாஹ்வுடைய பயம், நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அந்தரங்க வாழ்க்கையில் காணப்படுகிறதா என்று ஒவ்வொருவரும் உள்ளத்தை சுய பரிசோதனை செய்து பார்த்தோம் என்று சொன்னால் அங்கு காணப்படுகின்ற இறையச்சம் இங்கு இருக்காது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்கிறான், வலிபாசு தக்வா தாலிகல் கைர், இறையச்சம் என்கின்ற ஆடைதான் சிறந்த ஆடை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். எப்படி ஆடை நம்முடைய மானத்தை காக்குமோ, ஆடை எப்படி நம்முடைய சுயமரியாதையை காக்குமோ, ஆடை எப்படி நம்முடைய ரோஷத்தை காக்குமோ, அது போன்று ஆடை இறையச்சம் என்கின்ற ஒரு சிறந்த ஆடையை நாம் அணிவித்துக் கொண்டோம் என்று சொன்னால் அனைத்து தருணங்களிலும் நாம் சுயமரியாதையோடு வாழ முடியும். எல்லா தருணங்களிலும் நம்முடைய மானங்கள் காக்கப்படும். ஒருவருடைய மானம் எப்பொழுது பறிபோகும்? ஒருவர் அசிங்கப்படுத்தப்படுவார் எப்பொழுது? பெரும்பாலும் தீமையான காரியங்களில், மார்க்கம் தடுத்த காரியங்களை செய்யும் பொழுது, அவர் வெட்கக்கேடான செயலை செய்யும் பொழுது கூனி குறுகுவார், தன்னுடைய மானம் பறிப்போனதாக எண்ணுவார். ஆனால் அல்லாஹ் சொல்கின்ற அந்த இரையச்சம் என்கின்ற ஆடை இருந்தது என்று சொன்னால் அவர் வெட்கக்கேடான காரியங்களிலிருந்தும் மானக்கேடான காரியங்களிலும் தன்னை தற்காத்துக் கொள்வார். அதனால் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், வலிபாசு தக்வா தாலிகல் கைர், இரையச்சம் எனும் ஆடைதான் சிறந்தது. இந்த இரையச்சம் நம்மிடத்தில் எப்படி இருக்கிறது? தனிமையில் அதை வெளிப்படுத்துகிறோமா? தனிமையில் அல்லாஹ்விற்கு பயந்தவர்களாக நடந்து கொள்கிறோமா? ஒருவருடைய வாழ்க்கை நிஜமாகவே பரிசுத்தமான வாழ்க்கை என்று சொன்னால், நான் பரிசுத்தமானவன் தூய்மையானவன் என்று ஒருவர் சொல்லிக் கொள்கிறார் என்று சொன்னால், வெளிப்படையில் தூய்மையாக இருப்பதை விட அந்தரங்க வாழ்க்கையில் தனிமையில் அவர் பரிசுத்தமாக நடந்து கொள்ள வேண்டும். அதுதான் பரிசுத்தமான வாழ்க்கை, தூய்மையான வாழ்க்கை, தூய்மையான நபர். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், அல்லதீன யக்ஷௌன ரப்பஹும் பில் கைப், அவர்கள் தனிமையில் தன்னுடைய இறைவனை அஞ்சுவார்கள். அவர்கள் என்றால் யார்? வஹும் அன் சாஅத்து முஸ்ஃபிகூன், அவர்கள்தான் யுக முடிவு நாளையும் நம்புவார்கள். இன்றைக்கு நாம் சொல்கிறோம், அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறோம், அல்லாஹ்வுடைய தூதரை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறோம், மரணத்தை நம்புகிறோம் என்று சொல்கிறோம், மன்னரை வாழ்க்கையை நம்புகிறோம் என்று சொல்கிறோம். அல்லாஹ் நம்முடைய மரணத்திற்கு பின்னால், மண்ணறைக்கு பின்னால் அனைத்து மக்களையும் எழுப்பி வைத்து விசாரிக்கப்படுகின்ற அந்த மறுமை நாளை நம்புகிறோம் என்று சொல்கிறோம். மாலிகி யௌமித்தீன், தீர்ப்பு நாளின் அதிபதி, அந்த மறுமையுடைய நாளில், விசாரணையுடைய நாளில் விசாரித்து தீர்ப்பு வழங்குகிறான் என்று நம்புகிறோம்.
ஆனால் அந்த மாலிகி யௌமித்தீனை, தீர்ப்பு நாளின் அதிபதியை, சற்று கூட அநீதி இழைக்காத அந்த நீதிமான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை நம்முடைய தனிமையான வாழ்க்கையில் பயப்படுகிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். அப்படி என்றால் நம்முடைய இரையச்சம் யாருக்கு? நம்முடைய பயம் யாருக்கு? குடும்பத்தாருக்கா? மக்களுக்கா? ஜமாத்தாருக்கா? அல்லது அல்லாஹ்வையா? நம்மை படைத்து பரிபாலித்து உணவளித்து நம்மை பாதுகாக்கின்ற அல்லாஹ்விற்கு பயப்படுகிறோமா அல்லது மக்களுக்கு பயப்படுகிறோமா? நிஜமாகவே உண்மையாகவே நாம் அல்லாஹ்வை பயப்படுகிறோம் என்று சொன்னால் நம்முடைய வெளிப்படையான வாழ்க்கையை விட நம்முடைய குடும்பத்தாருக்கு முன்னாலும் ஜமாத்தாருக்கு முன்னாலும் நண்பர்களுக்கு முன்னாலும் இந்த உலக மக்களுக்கு முன்னாலும் இருக்கின்ற வாழ்க்கையை விட நம்முடைய தனிமையான வாழ்க்கை பரிசுத்தமானதாகவும் தூய்மையானதாகவும் அல்லாஹ்விற்கு பயப்படுகின்ற வாழ்க்கையாகவும் இருக்க வேண்டாமா? ஒவ்வொருவரும் உண்மையாக பதில் சொல்லுங்கள், அல்லாஹ் மீது ஆணையிட்டு பதில் சொல்லுங்கள் என்று கேள்வி எழுப்பப்பட்டால் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை ஒவ்வொருவரும் நிரூபணம் செய்து விடுவோம். அப்படி என்றால் அல்லாஹ்வுடைய பயமா, மக்களுடைய பயமா, அல்லாஹ்வுடைய அச்சமா, ஜமாத்தாருடைய அச்சமா? சிந்தித்து பார்க்க வேண்டாம். 4 பேருக்கு முன்னால் தவறு செய்ய பயப்படுகிறவர்கள் தனிமையில் தவறு செய்கிறார்கள் என்று சொன்னால், 4 பேருக்கு முன்னால் பொய் பேச பயப்படுகிறவர்கள் தனிமையில் மற்றவர்களிடத்தில் பொய் பேசுகிறார்கள் என்று சொன்னால், 4 பேருக்கு மத்தியில் தொழுகையை நிலைநாட்டுகிறவர்கள் தனிமையில் தொழுகையிலே கோட்டை விடுகிறார்கள் என்று சொன்னால், 4 பேருக்கு மத்தியில் இசையை, சினிமாவை, சீரியலை வெறுப்பவர்கள் தனிமையிலே அதை அனைத்தையும் ரசிக்கிறார்கள் என்று சொன்னால், உண்மையான ஈமானா? உண்மையான இரையச்சமா? நீங்கள் உண்மையிலேயே அல்லாஹ்வை பயப்படுகின்ற மக்களா? அப்படி என்றால் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை எவ்வாறு இருக்க வேண்டும்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், இன்னமா துன்சீர், நீங்கள் எச்சரிக்கை செய்யுங்கள். யாருக்கு எச்சரிக்கை செய்யுங்கள்? அல்லதீன யக்ஷௌன ரப்பஹும் மினல் கைப், யார் தனிமையிலே தன்னுடைய அல்லாஹ்வை அஞ்சுகிறார்களோ, வாக்கிமுஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டுகிறார்களோ அவர்களுக்கு எச்சரிக்கை செய்யுங்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தான் எச்சரிக்கை பயன் தரும், மற்றவர்களுக்கு உண்மையில் பயன் தராது. அல்லாஹ் திருமறையும் அதுதான் சொல்றான், ஸாலிகல் கிதாப் லா ரைப ஃபீ ஹுதன் லில் முத்தகீன். இது வேதம், இதில் எந்த சந்தேகமும் இல்லை, இறைவனை அஞ்சுவோருக்கு இது நேர்வழி காட்டும், மக்களுக்கு பயப்படுறவங்களுக்கு காட்டாது.
அப்படி என்றால் நம்முடைய இரையச்சம் எப்படி இருக்குது? சீர்தூக்கி பார்க்க வேண்டாமா? நம்முடைய செயல்களை சுய பரிசோதனை செய்ய வேண்டாமா? அல்லாஹ்விற்கு மட்டுமே பயந்து வாழ வேண்டாமா? நம்முடைய அமல்களையும் செயல்களையும் சீர் செய்ய வேண்டாமா? சொல்லிவிட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், வமன் தரக்க ஃபஇன்னமா யதசக்கலி நஃப்ஸிஹி. பரிசுத்தமாக நடக்கிறவர் தமக்காகவே பரிசுத்தமாக நடக்கிறார். நீங்கள் அல்லாஹ்விற்கு பயப்படுவதனால், நீங்கள் அல்லாஹ்விற்கு பயந்து தொழுவதனால், அல்லாஹ்விற்கு பயந்து நோன்பு நோற்பதனால், அல்லாஹ்விற்கு பயந்து அல்லாஹ்வை நினைவு கூறுவதனால், அல்லாஹ்விற்கு பயந்து பல்வேறு பாவங்களிலிருந்து விடுபடுவதனால் அல்லாஹ்வுடைய அந்தஸ்தோ அல்லாஹ்வுடைய புகழோ உயரும் உயராது, குறையும் குறையாது. அல்லாஹ் புகழுக்குரியவன். நாம பயந்து நடக்கிறோம் சொன்னா நமக்காக நடக்கிறோம், நம்முடைய மண்ணறை வாழ்க்கைக்காக நடக்கிறோம், நம்முடைய மறுமை வாழ்க்கைக்காக நடக்கிறோம். இந்த வாழ்க்கைக்கு பின்னால் இருக்கக்கூடிய நிலையான நித்தியமான வாழ்க்கையாக இருக்கிறது சொர்க்கம் நரகம். அந்த வாழ்க்கைக்காக அல்லாஹ்விற்கு பயப்பட வேண்டுமா வேண்டாமா? சொல்லிவிட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எச்சரிக்கை செய்கிறான், வ இலல்லாஹுல் மசீர், அல்லாஹ்விடம்தான் திரும்புதல் இருக்கிறது. கவனமாக இருங்க, அல்லாஹ்வை பயப்படுங்க, பரிசுத்தமாக இருங்க. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குது சிந்திச்சு பாருங்க. நான்கு பேருக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஈமான், இரையச்சம், தக்வா, இபாதத்துகள், அமல்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் கேள்விக்குறியாகிறது என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எச்சரிக்கை செய்கிறான். வஸூருல் லாஹிருல் இஸ்மி வ பத்தினிஹி இன்னல்லதீன யக்ஸுபூன இஸ்மி சதவக்ரூன் பிமா கானு யஃப்தரஃபூன். பாவங்களில் வெளிப்படையானதையும் ரகசியமானதையும் விட்டுவிடுங்கள். பாவம் செய்தோர் தாம் செய்து வந்ததன் காரணமாக கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறானே. அல்லாஹ் கடுமையாக தண்டிக்கக்கூடியவனாக இருக்கிறானே. பல தருணங்கள்ல சொல்றோம், அல்லாஹ் அணு அளவு நன்மை செய்திருந்தாலும் அதற்கான நன்மை அங்கு காண்பார்கள், அணு அளவு தீமை செய்திருந்தாலும் அதற்கான பிரதிபலனை அங்கு காண்பார்கள் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில் எல்லா தருணங்களிலும், ஒரு நாளில் எல்லா நிமிடங்களிலும், எல்லா நொடிகளிலும் நாம் அல்லாஹ்விற்கு பயந்தவர்களாக நடக்க வேண்டாமா? எதையும் அல்லாஹ் விட்டு வைக்க மாட்டானே. அல்லாஹ்வுடைய கண்காணிப்பு மறைவில் இல்லாமல் போகிறதா? தனிமையில் இல்லாமல் போகிறதா? நம்முடைய அந்தரங்க வாழ்க்கையில் இல்லாமல் போகிறதா? அல்லாஹ் நம்முடைய பிடரியை விட நெருக்கமாக இருக்கிறானே, யோசிக்க வேண்டாமா? தவறுகளில் மூழ்கின்ற ஒவ்வொரு மூமினும் சிந்திக்க வேண்டாமா? கண்ணியமிக்க எழுத்தாளர்களை அல்லாஹ் நம்முடைய தோள்களில் அமர்த்தி அனைத்தையும் எழுதுகிறானே, அதை யோசிக்க வேண்டாமா? மறுமை நாளில் மறுமையுடைய விசாரணையில் அது அனைத்தையும் அல்லாஹ் வெளிப்படுத்துவானே, அதை சிந்திக்க வேண்டாமா?
நான்கு பேருக்கு முன்னால் மானம் போவதை அசிங்கமாக நினைக்கிறோமே. மறுமையுடைய விசாரணையில், மறுமையுடைய நாளில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் கடைசி மனிதர் வரை இருப்பார்களே, அன்றைய நாளில் நம்முடைய செயல்களை, அமல்களை, பாவங்களை, பேச்சுக்களை அனைத்தையும் அல்லாஹ் வெளிப்படுத்துவானே. அப்படிப்பட்ட அல்லாஹ்வை நாம் பயப்பட வேண்டாமா? இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குது? அற்ப பாடல் வரிகளை, அற்ப இசைகளை, சிறிது நேரம் நமக்கு மகிழ்ச்சியை தருகின்ற அந்த இசைகளையும் ஸ்டேட்டஸ்களையும் யார் கண்டிக்கிறார்களோ, யார் ஜமாத்தார்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும் தெரியாமல் பிரைவசியில் வைக்கக்கூடியவர்களாக இன்றைக்கு பலர் மாறி இருக்கிறார்களே, அதை அல்லாஹ் பார்க்க மாட்டானா? இன்னும் முஸ்லிம்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று சொன்னால், இங்க சினிமாக்கு போகக்கூடாது, வெளியூர்ல போய் சினிமாக்கு போகலாம். இங்க இருந்து வெளியூருக்கு போனா, வெளி மாநிலத்துக்கு போனா, ஏன் அங்க அல்லாஹ் உங்களை கண்காணிக்க மாட்டானா? அல்லாஹ் எச்சரிக்கை செய்யறானுங்க. எங்களுடைய கண்காணிப்பு பிடரையை விட நெருக்கமாக இருக்கிறது. வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் கண்ணியமிக்க எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள். உங்களுடைய எண்ணங்களை, உங்களுடைய பேச்சுக்களை, உங்களுடைய இஷாராக்களை, உங்களுடைய அங்க அசைவுகளை அனைத்தையும் பதிவு செய்வார்கள். அனைத்தும் மறுமை நாளில் வெளிப்படுத்தப்படுமே. உங்கள் குடும்பத்தாருக்கு முன்னால் வெளிப்படுத்தப்படுமே. எந்த குடும்பத்திற்கு முன்னால் பாவங்கள் வெளிப்பட்டு விடக் கூடாது என்று தனிமையில் செய்தீர்களோ அது வெளிப்படும். ஜமாத்தார்களுக்கு முன்னால் தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காக மறைத்தீர்களே அது வெளிப்படும். அப்ப என்ன நம்ம மறுமையை நம்புறோம்? என்ன நம்ம அல்லாஹ்வுடைய அச்சத்தை கொண்டிருக்கிறோம்? எப்படிப்பட்ட மக்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள் தெரியுமா? அல்லாஹ்வுடைய பயத்தை கொண்டவர்களாக நாம் வாழக்கூடிய இந்த சமகாலத்தில் எப்படிப்பட்ட மக்கள் இருக்கிறார்கள் தெரியுமா? சமூக வலைதளங்கள்ல பார்க்கிறோம், பல வீடியோகள் வைரல் ஆகிறது. ஒரு வயதான முதியவர், யாசகம் எடுக்கக்கூடிய முதியவர், அழுக்கு துணியோடு, கட்டை பையோடு, அந்த கட்டை பையில் சில குப்பைகளோடு அமர்ந்து கொண்டிருக்கிறார். சோசியல் பிராங்க் செய்யறவங்க அவரிடத்துல போறாங்க. அப்படியே தான் யாசகம் எடுத்த சில சில்லறைகளை எண்ணிக்கொண்டிருக்கிறார். அந்த இளைஞன் அவரை கடக்கிறான். அவனிடத்தில் இருந்த பர்சை, பல 500 ரூபாய் தாள்களோடு இருந்த பர்சை, பல்லாயிரக்கணக்கான ரூபாக்கள் இருந்த பர்சை அவருக்கு முன்னால் போட்டுவிட்டு அப்படியே கடந்து செல்கிறான். அவர் அவனை அழைத்து அதை எடுத்து அவருக்கு கொடுக்கிறார்.
நீங்க யாசகம் எடுத்துட்டு இருக்கிறீங்க, உங்க கையில சில சில்லறைகள் தான் இருக்கிறது, அப்படி இருந்தும் இந்த பணத்தை, இந்த பர்ஸை ஏன் திருப்பி தரீங்க? அவர் தன்னுடைய ஒற்றை விரலை மேல் தூக்கி காட்டி சொன்னார், நான் அல்லாஹ்விற்கு பயப்படுகிறேன் என்று. அந்த யாசகம் கேட்கின்ற முதியவருடைய இரையச்சம் எங்கே? இன்று தனிமையில் செய்யக்கூடிய பாவங்கள் செய்யக்கூடிய நம்முடைய இரையச்சம் எங்கே? யோசிக்கிறோமா? சூடானை சேர்ந்த ஆடு மேய்க்கக்கூடியவர் அரபு தேசங்களில் ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கிறார். அவரிடத்திலே சில அரபிகள் செல்கிறார்கள். காரிலே சென்று அவரிடத்தில் கேட்கிறார்கள், ஒரு ஆட்டை எனக்கு கொடுத்துரு, அதுக்கு என்ன காசு உனக்கு கொடுத்துடுறேன், உன்னுடைய எஜமான்ட்டு சொல்லிரு, நரி சாப்பிட்டுடுச்சு, இல்லைங்க காணாம போயிடுச்சு, இல்லையா அதை விட அதிக பணம் தருகிறேன், எனக்கு கொடுத்துரு என்று கேட்கிறார்கள். அவர் சொல்கிறார், என்னுடைய எஜமான் பார்க்காவிட்டாலும், இந்த உலகத்தில் என்னை யாரும் பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்று அல்லாஹ்வுடைய தன்னுடைய இறையச்சத்தை அவர் வெளிப்படுத்துகிறார். அதனால் அரபு தேசமும் பல கோடிகள் அவருக்கு பரிசளிக்கிறது, அவருடைய தேசமும் அந்த மனிதருக்கு பல கோடிகள் பரிசளிக்கிறது. இங்கு பொருளாதாரத்தை பற்றி பேசவில்லை, அவருடைய தக்வா, அவருடைய இரையச்சம், ஏழ்மையில் இருந்தும் இரையச்சத்தை வெளிப்படுத்தினார்களே, இன்றைய நம்மில் எத்தனை பேர் வெளிப்படுத்துகிறோம்? ஆடம்பத்திற்காக வட்டியை வாங்குகிறவர்கள், நிர்பந்தம் இல்லாமல் தன்னுடைய பெருமையை, மிடுக்கை, அந்தஸ்தை வெளிப்படுத்தக்கூடியவர்களுக்காக வட்டியை வாங்குபவர்கள். யோசிக்கிறோமா? அல்லாஹ்வை பயப்படுகிறோமா? அல்லாஹ் எதையாவது விட்டுருவானா இந்த உலகத்துல? அனைத்தையும் விசாரிப்பானே, நீங்கள் செய்த ஒவ்வொன்றையும் விசாரிப்பானே. இன்றைக்கு உங்களுடைய அச்சம் பயம் எல்லாம் மக்களுக்கு இருக்கிறதா, அல்லாஹ்விற்கு இருக்கிறதா? யோசித்து பாருங்கள். அல்லாஹ் உடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், அஹத அகைரு மினல்லாஹ், அல்லாஹ் தான் அதிகம் ரோஷம் உள்ளவன் சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள், லிதாலிக ஹரம ஃபவாயிஷ மா லஹர மின்ஹா வமா பதன். அதனால் தான் பாவங்களில் வெளிப்படையானதையும் ரகசியமானதையும் அல்லாஹ் தடை விதித்திருக்கிறான். இன்றைக்கு பாவம் செய்யக்கூடியவர்களே, நீங்கள் பாவம் செய்கிறீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தடையை மீறி வெளிப்படையாகவோ ரகசியமாகவோ பாவம் செய்கிறீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய ரோஷத்தில் கை வைக்கிறீர்கள். சிந்திக்கிறீர்களா? ஒரு மனிதனுடைய ரோஷத்தில் தலையிட்டாலே அந்த மனிதரால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. கணவனுடைய ரோஷத்தில் மனைவி தலையிட்டால் மனைவிடத்தில் சண்டை வருகிறது. தந்தையுடைய ரோஷத்தில் பிள்ளை நுழைந்து விட்டால் பிள்ளைக்கும் தந்தைக்கும் சண்டையிடுகிறது. பாவங்கள் செய்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் தடுத்த பாவம் அது சிறியதோ பெரியதோ ரகசியமானதோ வெளிப்படையானதோ நாம் செய்கிறோம் என்று சொன்னால் அது அல்லாஹ்வினுடைய ரோஷத்தில் கை வைப்பதாக அர்த்தம்.
எச்சரிக்கையாக இருக்க வேண்டாமா? மறுமையை நம்புகின்ற முஸ்லிமை போன்று வாழ வேண்டாமா? அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே அழகிய முன்மாதிரி இருக்கிறதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறானே. லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துல் ஹஸனா, இந்த தூதரிடத்தில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று சொன்னார்களே. நம்முடைய உயிரினும் மேலாக அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கிறோமே, அந்த அல்லாஹ்வுடைய தூதர் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தார்கள்? தன்னுடைய வீட்டிற்குள் நுழைகிறார்கள். வீட்டினுடைய கட்டிலின் மேல் ஒரு பேரிச்சம்பழம் இருக்கிறது. வறுமையிலும் ஏழ்மையிலும் இருந்த அல்லாஹ்வுடைய தூதர் நினைத்திருந்தால் அதை சாப்பிட்டிருக்கலாம். அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். அவருடைய முன்பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டன, பின்பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டன. இந்த பேரிச்சம்பழத்தை அவர் சாப்பிட்டிருந்தாலும் அல்லாஹ் அவரை குற்றம் பிடித்திருக்க மாட்டான். அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தை என்னவாக இருந்தது? அல்லாஹ் எனக்கு சதக்காவுடைய பொருளை தடை செய்திருக்கிறான், அல்லாஹ் எனக்கு சதக்காவுடைய பொருளை ஹராமாக்கி இருக்கிறான், அதுவாக இருந்து விடுமோ என்று பயந்து அதை சாப்பிடாமல் உதறுகிறேன் என்றார்களே. என்ன முன்மாதிரியை நாம் பாடம் படித்திருக்கிறோம்? என்ன நம்ம அல்லாஹ்வுடைய தூதரை உயிருக்கும் மேலாக நேசிக்கிறோம். அற்ப பொருளாதாரத்திற்காக, அற்ப உலக வசதிக்காக அல்லாஹ்வை மறந்தவர்களாக, மனிதர்களை அஞ்சியவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. அவருடைய மறுமை நிலை என்னவாக இருக்கும் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், லஅலமன்ன அக்வாம மினல் உம்மதி யௌமல் கியாமா, மறுமை நாளில் என்னுடைய சமுதாயத்திலே ஒரு கூட்டத்தாரை அல்லாஹ் கொண்டு வருவான். யஸாதி அம்சால ஜிபாலி திஹாமா, அவர்கள் திஹாமா என்ற மலை அளவிற்கு நன்மைகளை கொண்டு சுமந்து கொண்டு வருவார்கள். சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதரர்கள் சொன்னார்கள், ஃபயஜுலு அல்லாஹு அஸ்ஸ வஜல்ல ஹபாஹன் மன்சூரா, மகத்துவமும் மாண்பும் மிக்க அல்லாஹ் அவர்களுடைய நன்மைகளை சிதறடிக்கப்பட்ட தூசுகளாக மாற்றி விடுவான். யார் மலையளவிற்கு நன்மைகளை சுமந்து வந்தார்களோ, யார் மலையளவிற்கு நன்மைகளை கொண்டு வந்தார்களோ, யார் சொர்க்கம் சென்று விட வேண்டும், நம்முடைய எடைகள் நன்மையுடைய எடைகள் தராசுகள் கனத்து விட வேண்டும் என்று அந்த நன்மைகளை கொண்டு வந்தாரோ, அவர்களுடைய நன்மைகளை அல்லாஹ் சிதறடிக்கப்பட்ட தூசுகளாக மாற்றுவான். சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ் சிஃபும் லனா ஜில்ஹும் லனா இனாலா நகூன மின்ஹும் வ நஹ்னு லா நஅலம். அவர்களை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள், அவர்கள் யார் என்று சொல்லுங்கள், அவர்களை போன்று நாங்கள் ஆகிவிடக் கூடாது என்பதற்காக உங்களிடத்தில் கேட்கிறோம், சொல்லுங்கள் என்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதரர்கள் சொன்னார்கள், அமா இன்னஹும் இக்வானஹும், அவர்கள் உங்களுடைய சகோதரர்கள், ஒமன் ஜலித்துக்கும், அவர்கள் உங்கள் இனத்தைச் சேர்ந்தவர்கள், வயாக்குதூன மினல் லைலி கமா தாக்குதூன், அவர்கள் இரவில் நின்று வணங்கியவர்கள், சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், வலா கின்னஹும் அக்வாமு இத கலௌபி மஹராமில்லாஹி தக்கூஹா. எதை அந்த சகோதரர்கள், அந்த கூட்டத்தினர்கள் எதை தம்முடைய சகோதரர்களுக்கு முன்னால் செய்யாமல் இருந்தார்களோ அதை தனிமையில் அவர்கள் செய்தார்கள். இன்றைக்கு இசையை கூட்டத்திற்கு முன்னால் வெறுக்கிறோம், தனிமையிலே கேட்கிறோம். சினிமாக்களை கூட்டத்திற்கு முன்னால் தவிர்க்கிறோம், தனிமையிலே பார்க்கிறோம். சீரியல்களை கூட்டத்திற்கு முன்னால் தவிர்க்கிறோம், தனிமையிலே பார்க்கிறோம். புகை, போதை போன்ற பொருட்களை கூட்டத்திற்கு முன்னால் வெறுக்கிறோம், தனிமையிலே பயன்படுத்துகிறோம். எதுவாக இருந்தாலும் சரி, அதை கூட்டத்தில் மறைத்து தனிமையிலே நாம் அதை செய்கிறோம் என்று சொன்னால், அதற்கு சொந்தக்காரர்களாக இருந்தோம் என்று சொன்னால், நம்முடைய நன்மைகளையும் அல்லாஹ் சிதறடிக்கப்பட்ட தூசுகளாக மாற்றுவான். கடைசியிலே நன்மை இல்லாதவர்களாக, இழிவடைந்தவர்களாக நரகத்தை சந்திக்கக்கூடிய அவல நிலை ஏற்படும் என்பதை எச்சரித்தவனாக அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகம் தனிமையில் பயப்படக்கூட அடியார்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர்தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.